ஏ வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல மாமதுர அண்ணா கோடி வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. அது ஒரு இன்ட்ரோடக்ஷன். இப்போ என்னென்னா வந்து ஒரு டூரிஸ்ட்டு வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு பிடிக்கும். இடையிலே ஓட்டிங்கன்னா பிடிக்காது. பாருங்கள், இப்போ வந்து பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தோன்னா வந்து தண்ணி எவ்வளோ மைன்யூட்டாக காட்டுறோம் பாருங்கள். அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. தண்ணி அது போகுது பாருங்கள். இங்கே இடையில இடையில வந்து இங்கே நிறைய பேர் வந்து குளிக்கிறதுக்கு ஓடிடுறாங்களாம். அதாவது வந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு மலைப்பாதை. இந்த இடத்துல நிறைய வந்து சுரங்கப்பாதை இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். அது நிறைய பேர் வந்து உள்ளே அடிச்சிட்டு போயிடும். அது வந்து மறுபடியும் வந்து வர முடியாது, அவ்வளோ ஆழங்கள் இருக்குங்க. பாருங்கள், இது மேலே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது கீழே அப்படியே வந்து எவ்வளோ ஆழம் பாருங்கள். அதுமாதிரி இதெல்லாம் மலைப்பகுதி, இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழங்கள் இருக்கும். இங்கே என்ன போட்டுக்குதுன்னா போர்டு நல்லா இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து குப்பைகள் கொட்டாதீங்கன்னு போட்டிருக்கு. ஆனால் வேணும்னே இந்த போர்டை பார்த்து நிறைய பேர் குப்பைகள் கொட்டுறதை பார்க்க முடியுது. இந்த மாதிரி போர்டு வச்சாவே நம்ம ஆட்கள்லாம் வந்து குப்பையை வந்து கொட்டுவாங்க. போடாதீங்கன்னா அந்த வேலை தான் செய்வாங்க. இப்போ நம்ம வாங்க, நம்ம உள்ளே வந்து போவோம். இந்த இடத்துல பாருங்கள், நிறைய ஜீப்லாம் நிற்கிது. இதெல்லாம் ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, ரொம்ப அற்புதமான பிளேஸு. எல்லா இடமும் பாருங்கள். அந்த காலத்துலலாம் வந்து வாட்டர் வந்து நேச்சுரலாக இருந்தது, அப்படியே மொண்டு குடித்தோம். இப்போலாம் வந்து பார்த்தோன்னா வந்து எல்லாமே பிஸ்னஸ் ஆகி மாறிடுச்சு. குடிக்கிற தண்ணி வந்து 20 ரூபா 30 ரூபான்னு வந்து விற்கிறாங்க குடிக்கிறதுக்கு கூட. அந்த போக போக இந்த காலமே எப்படின்னா இன்னும் ஒரு 10 வருஷம் 10 ஆக்சிஜன், நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனே சிலிண்டரில் வந்தாலும் வருங்க, சொல்ல முடியாது.
தண்ணி இல்ல.
ஏன்னா மொத்த மரத்தையும் வெட்டி போடுறோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து வறண்டு போயிருக்குது. இதுவே வந்து தண்ணி இருக்கும்போது வந்தால் சூப்பராக வரும். இந்த இடத்துலலாம் வந்து தண்ணி மழை வந்துச்சுன்னா வந்து சூப்பராக தெரியும். இது வந்து ஒரு பாலம். இந்த பாலத்தை மேலே போகிறோம், ஆடுதுங்க அந்த பாலம். இது வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர் காலத்தில் கட்டினதாங்க. இது எப்போ வீணுன்றது எனக்கு நமக்கே பயமாக இருக்குது. ஆபத்தான ஒரு பயணம்தான். இங்கே வந்து போகிறாங்க, துரு பிடிச்சி போய் ஏதாவது வந்து மக்கி போய் விழுந்துச்சுன்னா பிரச்சனை தான். ஏன்னா வந்து எல்லாமே பாறையாகுது கீழே. ஆபத்துகள் வந்து ரொம்ப அதிகம்தான். ஆனால் வந்து இது வந்து நடக்கும்போது வந்து ஏதோ ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, அப்படியே வந்து அசையுது. இங்கேருந்து பார்க்கும்போது தலை கிறுகிறுந்து. ஏன்னா வந்து அந்தளவுக்கு ஆயங்க. இது வந்து செல்ஃபோனில் பார்க்கறது தெரியுது. இந்த இடத்துல வந்து பாருங்கள், ரொம்ப வந்து கிட்ட போகிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம செல்ஃபோனில் எடுக்கிறோம்னு சொல்லிவிட்டு விபரீதங்களால் நிறைய பேருக்கு நடக்குதாம். அதனால் கிட்ட போகாதீங்கன்னு போர்டும் போட்டுருந்துச்சி. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா நான் வந்து போகிறதுக்கு கொஞ்சம் வந்து ஏன் நமக்கு ரிஸ்க் எடுக்கணும், வர பார்க்குறது போகிறது வந்து 10 வியூஸு 20 வியூஸு, இதுக்கெல்லாம் நம்ம எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லி நம்ம எட்டையே வந்து பிடிக்கிறோங்க. இங்கே பாருங்கள், அப்படியே வந்து பார்த்தோன்னா வந்து நிறைய பேர் வந்து இது மாதிரி வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன், vlog எடுக்கிறேன்னு வீந்து போகிறாங்க. கேர்ஃபுல்லாக தாங்க எடுக்கணும். அங்கே பாருங்கள் பாறைகள், இந்த வழியாக தான் வந்து தண்ணிகள்லாம் வரும். மழை வரும்போது சூப்பராக தெரியும். இங்கேருந்து.